ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. சேனலை subscribe பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து ஆடி மாதம் 1ஆம் தேதி கரெக்டாக ஆடி 1 அன்னைக்கு வந்து இந்த போஸ்ட் நான் போடுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆடி மாதம் அப்படின்னாலே பொதுவாக வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து என்ன பர்சனலாக தோணும் அப்படின்னா, ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு திருவிழா வரும் கோயிலில். ஸோ இனிமேல் வந்து திருவிழா கொண்டாட்டமாக தான் இருக்கும், ஜாலியாக இருக்க போகுது. இப்படி தான் வந்து சின்ன வயசுலேருந்தே தோணும். பொதுவாகவே ஆடி மாதம் அப்படின்னா வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஒரு வாரமும் நம்ம ஒரு ஒரு வழிபாடு பண்ணுவோம். வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கட்டும். இது வந்து அம்மனை நம்ம வழிபடுறதுக்கு உரிய மாதம். அதனால தான் ஆடி மாதம் எல்லாமே இந்த 3 நாட்களுமே, அதாவது அம்மனுக்கு உகந்த இந்த 3 நாட்களுமே வந்து கோயில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், விசேஷமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாள் சொல்லியிருக்கேன். சரி, இப்போ நம்ம டாபிக் போயிடுவோம். ஆடி மாதம் அப்படின்னாலே வெள்ளிக்கிழமையும் வழிபாடு பண்ணலாம். இல்லைனா அம்மனுக்கு பண்ணுற வழிபாடாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட பண்ணலாம். இதுக்காக தான் வந்து இந்த விளக்கத்தை வந்து நான் கொடுத்துருந்தேன். ஸோ இப்போ முதல் வாரம் வெள்ளிக்கிழமை என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம வந்து என்ன பூஜை பண்ணாலும் எதுக்காக வேண்டி வந்து சாமி கும்பிட்டாலும் முதல்ல வந்து நம்ம குலதெய்வத்தை வந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகர் வந்து யூனிவர்சல் காட், முழு முதற் கடவுள். ஸோ அவரை வந்து ஃபஸ்ட்டு மனசில் நினச்சிப்போம், அது வேற. இது வந்து நம்ம வழிபாடு ரீதியாக சொல்ல போனால் முதல் முதல்ல வந்து நம்மளுடைய குலதெய்வத்தை தான் வந்து நம்ம கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலைகளை பார்ப்போம். இப்போ வீட்டில் வந்து கல்யாண வேலை வச்சுருந்தோம் அப்படின்னாலுமே ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வ கோயிலில் தான் போயிட்டு அபிஷேகம்லாம் பண்ணி பத்திரிக்கையெல்லாம் வச்சு நம்ம வந்து சுவாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே வந்து கொடுப்போம்ல, அந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணிடுங்க. ஆடி மாதத்தில் வர முதல் வார வெள்ளிக்கிழமை சக்கரை பொங்கல் வந்து பண்ணுவோம். ஆடி வெள்ளினாலே சக்கரை பொங்கல் தான். ஸோ சக்கரை பொங்கல் பண்ணி வச்சு உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபடுவீங்களோ அதே முறையில் நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து உங்கள் குலதெய்வத்துக்கு சக்கரை பொங்கல்லாம் செஞ்சு வச்சு, இல்லை அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது உங்கள் விருப்பம். மெயினாக வந்து நிறைய நெய் போட்டு சக்கரை பொங்கல் பண்ணி வச்சு சுவாமி கும்பிடுறது ரொம்ப வந்து நல்லது நம்ம குடும்பத்துக்கு. அன்னைக்கு நீங்கள் வந்து நிலவாசல் பூஜை பண்ணுறதுமே ரொம்ப நல்லது. நிலவாசல் வந்து நம்ம எப்போதும் சாமி கும்பிடும்போது தினம் 2 வேளை ஊதுபத்தி, சாம்பிராணி, ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு நம்ம வந்து வழிபடுறோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி நிலைவாசலில் உட்காந்து கோலம்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி நிலைவாசலுக்கு வந்து தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி சாமி கும்பிடுங்க, அது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் வந்து நீங்கள் தினம் வந்து சாம்பிராணி தூபம் ஆரத்தி எல்லாம் காட்டி வழிபடுறது ரொம்ப நல்லது. ரெண்டாவதாக வந்து பூவாடைக்காரி வழிபாடு பண்ணுவோம். பூவாடைக்காரினே வந்து அம்மன் தனியாக இருக்காங்க, நான் வந்து அதை சொல்லலை. பூவாடைக்காரினா நம்ம வீட்டில் இறந்து போயிருப்பாங்கல்ல, அதாவது திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே சின்ன வயசுலேயே வந்து இறந்து போயிருப்பாங்க. அவங்களுக்கு துணியெல்லாம் வச்சு அவங்க வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நம்ம வீட்டு கன்னி தெய்வத்தை தான் நான் வழிபடுறதை தான் நம்ம வந்து பூவாடைக்காரி வழிபாடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். நிறைய பேருக்கு வந்து நிறைய பேருக்கு அது தெரியாது, பூவாடைக்காரி வழிபாடு பண்ணணும், இறந்தவங்களுக்கு வந்து வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது. ஆக்சுவலாக அது பண்ணணும், அவங்க வந்து காத்துட்ருப்பாங்களாமா, நம்ம வந்து அவங்களுக்கு வழிபாடு பண்ணணும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும் அப்படின்னு. ஒரு சில வீட்டில் வந்து நிறைய கல்யாணம் வந்து தட்டி போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா நல்ல காரியங்கள் எல்லாமே வந்து தடைப்பட்டுட்டே போகும். இந்த மாதிரி பூவாடைக்காரி வழிபாடு பண்ணாமல் அந்த இறந்தவங்களை வந்து நம்ம கோவத்துக்குள்ளாக்குற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பூவாடைக்காரி வழிபாடு வந்து நம்ம குறவில்லாமல் செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நடக்கிற நல்ல காரியம் எதுவுமே தடைப்பட்டு போகாமல் எல்லாமே சுமூகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து வீட்டுக்குள்ளே ஒருத்தங்க வந்து தவறினதோ, சின்ன வயசில் தவறி போயிருந்தது கூட எல்லாருமே வந்து மறந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆகி வந்தவங்களுக்கு வந்து அந்த விஷயமே தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் பெரியவங்க இருப்பாங்கல்ல, நல்ல வயசானவங்க, அவங்கள கேட்டால் வந்து எல்லா விஷயத்தையுமே கரெக்டாக சொல்லுவாங்க. ஸோ அவங்கள கேட்டுட்டு கூட நம்ம வழிபாடு பண்ணலாம். பூவாடைக்காரி வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நான் போன வருஷம் எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டது எல்லாத்தையுமே வந்து நான் லாங் வீடியோவில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். எப்படி கும்பிடணும்னு தெரியல அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். வீடியோட லிங்க்கை வந்து நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கமெண்ட்டில் வந்து லிங்க் ஷேர் பண்ண சொல்லி கேட்குறீங்க, கமெண்ட்டில் வந்து லிங்க் ஷேர் பண்ண முடியாது. மோர் தென் 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடியே யூடியூப் வந்து ரூல்ஸ் போட்டுட்டாங்க. கமெண்ட்டில் வந்து எந்த லிங்க்குமே வந்து ஷேர் பண்ண முடியாது. அப்படி ஷேர் பண்ணாலும் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகி உள்ளே போக முடியாது அந்த வீடியோக்குள்ளே. ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன். லாஸ்ட் டைமே நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்து சாமி கும்பிட்டதா சொல்லியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் ஏன்னா வந்து ஆடி மாதத்துக்கு 2 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். ஆடி மாதம் எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டதையும் நான் போட்டிருந்தேன். ஒரு சிலர் வந்து ஆடி இல்லாமல் தை மாதம் கூட பூவாடைக்காரி வழிபாடு கும்பிடுவாங்க. ஒரு சிலர் 2 டைமுமே கும்பிடுவாங்க. ஆடி மாதமும் கும்பிடுவாங்க, தை மாதமும் வந்து பூவாடைக்காரி கும்பிடுவாங்க. எங்கள் வீட்டில், அதாவது அம்மா வீட்டில் எப்படி பண்ணுவோம் அப்படின்னா ஆடி மாதம் வந்து பூவாடைக்காரி வழிபாடு பண்ணுவோம். பொங்கல் அப்போ வந்து தை மாதம் பொங்கல் வருதுல்ல, அப்போ வந்து நாங்கள் துணி வைக்கும்போது சேர்த்தே வச்சுருவோம். ஸோ ஆடி மாதம் தனியாக பூவாடைக்காரி வந்து கும்பிட மாட்டோம். பொங்கலுக்கு துணி வச்சு படைக்கும் போதே சேர்த்தே வந்து கும்பிட்டுருவோம் இறந்தவங்களுக்காக. அதே மாதிரி கூழ் ஊத்துறது வழக்கம் இருக்கவங்க அந்த வார வெள்ளிக்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்ற போகிறாங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்து பூவாடைக்காரி கும்பிட்டு தான் அதுக்கடுத்து தான் வந்து கூழே ஊற்றுவாங்க. எங்கள் வீட்லேயுமே நாங்கள் அப்படி தான் வழிபாடு பண்ணுவோம். வெள்ளிக்கிழமை வந்து பூவாடைக்காரி கும்பிட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றுவோம். மூணாவது வாரம் வந்து நான் என்னோட வீட்டில் திருவிளக்கு பூஜை பண்ணுவேன். போன வருஷம் பண்ணதும் ஷேர் பண்ணியிருப்பேன், அதுக்கு முன்னாடி பண்ணதும் போன வருஷம் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன் திருவிளக்கு பூஜை பண்ணது. ஸோ திருவிளக்கு பூஜை வந்து வீட்லேயே பண்ணலாம். இல்லைன்னா பக்கத்தில் கோயிலெல்லாம் கூட மொத்தமாக எல்லாருக்குமே காசு கட்டிட்டு அங்கேயுமே திருவிளக்கு பூஜை கண்டக்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து வீட்டிலேருந்து குத்து விளக்கு கொண்டு போயிட்டு கோயிலில் உட்காந்து ஐயர் வந்து சொல்ல சொல்ல நம்ம அங்கேயே உட்காந்து பூஜை பண்ணுவோம். பூஜை பண்ணிவிட்டு அந்த விளக்கை வந்து ஒன்று அணையாமல் கொண்டு வர முடியும் அப்படின்னா வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜையில் வைக்கலாம். இல்லைன்னா விளக்கை அங்கேயே குளிர் வச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து கூட நாம் வந்து அந்த விளக்கை திரும்பவும் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து கோயிலில் பண்ணுற இடத்துலையுமே நாம் போய் கலந்துக்கலாம். இல்லைன்னா அழகாக பொறுமையாக நீட்டாக உட்காந்து நம்ம வீட்டிலே உட்காந்து நம்ம திருவிளக்கு பூஜை பண்ணலாம். திருவிளக்கு பூஜை பண்ணுறதுனால நிறைய நன்மைகள் உண்டு. ஏன்னா குத்து விளக்கில் வந்து 3 அம்மன் இருக்காங்கல்ல, இதை நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லிட்டேன். அடி பக்கத்தில் வந்து சரஸ்வதி தேவி, அதாவது கலைமகள், நடுவில் வந்து குத்து விளக்குனுடைய நடுவில் வந்து மகாலட்சுமி தாயார் இருக்காங்க, மலைமகள். அதுக்கு மேலே வந்து அந்த விளக்கு திரி போடுறோம்ல, அந்த இடத்துல வந்து பார்வதி தேவி வாசம் புரியுறாங்க. ஸோ மூணு அம்மனோட அருளுமே நமக்கு ஒரு சேர ஒரே பூஜையிலே வந்து கிடைக்குது அப்படின்னா அது இந்த திருவிளக்கு பூஜை மட்டும்தான். திருவிளக்கு பூஜையுமே ப்ராப்பராக எப்படி பண்ணணும் அப்படின்னு ஆல்ரெடி நான் லாஸ்ட் இயர் பண்ண வீடியோ இருக்குது, அதை வந்து ரெஃபரன்ஸாக எடுத்துக்கோங்க இந்த வருஷம் பண்ணுறவங்க. நான் அந்த வீடியோவோட லிங்க்கையுமே இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஆல்ரெடி பண்ணவங்களுக்கு ஆப்வியஸ்லி திருவிளக்கு பூஜை எப்படி பண்ணணுங்கிறது வந்து தெரியும். குங்குமம் அர்ச்சதை மலர்களால் மாற்றி மாற்றி வந்து நம்ம திருவிளக்குக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு நம்ம வந்து திருவிளக்கு பூஜை பண்ணுவோம். அதே மாதிரி எந்த பூஜை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடியுமே உங்ககிட்ட குட்டி விநாயகர் மூர்த்தம் இருந்தால் வச்சுட்டு நீங்கள் விநாயகர் பெருமானை வணங்கிட்டு அவருக்கு அருகம்புல்லும் மலரும் சாத்திட்டு அடுத்தடுத்து பூஜை பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள்ல விநாயகரை பிடிச்சி வச்சுட்டு கூட நீங்கள் அந்த பூஜையை ஆரம்பித்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிக்கலாம். திருவிளக்கு பூஜை பண்ணுறதுனால நம்மளோட கடன்கள் எல்லாமே இருக்கு அப்படின்னா அது எல்லாமே அடையும், நம்மளுடைய வறுமை எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருவிளக்கு எப்படி சுடர் விட்டு எரிஞ்சு இருளை வந்து போக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய வறுமையையும் கஷ்டத்தையுமே வந்து நீக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதில் எந்த பூஜையுமே நான் சொன்ன ஆர்டரில் தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இதெல்லாமே வருஷம் வருஷம் நான் ஃபாலோ பண்ணிட்டு வர்றது. நீங்கள் வந்து இப்போ பொதுவாகவே லேடிஸ்க்கு வந்து மென்சஸ் டைம் வந்து ஒரு ஒருத்தருக்குமே ஒரு ஒரு நாள் மாறும். ஸோ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி முன்னாடியே வந்து நம்மளோட டேட் எப்போ நமக்கு தெரியும்ல, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களே வந்து ப்ரீ பிளான்டாக இருந்துக்கோங்க. இந்தப்போ இந்த பூஜை பண்ணணும், இந்த நாள் இந்த வாரம் இந்த பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரி. இதில் நீங்கள் ரெண்டாவது வாரம் கூட இந்த திருவிளக்கு பூஜையை பண்ணிட்டு அதுக்கு அடுத்த வாரம் கூட பூவாடைக்காரி கும்பிடலாம். அது நம்ம விருப்பம் தான். அது கூழ் ஊத்துறதுக்கு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்கல்ல, ரெண்டாவது வாரமா மூணாவது வாரமா, இல்லை ஒரு சிலருக்கு வந்து ஸ்டாண்டர்டாகவே நாங்கள் ரெண்டாவது வாரம் தான் ஊற்றுவோம், மூணு தான் வந்து ஊற்றுவோம் அப்படின்றது மாதிரி இருக்கும்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பூவாடைக்காரி வழிபாடு வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆடி மாசம்னாலே வந்து வேப்பிலை வைப்போம்ல, நம்ம கூழ் ஊற்றும் போதாக இருக்கட்டும் இல்லை நம்மளோட வீட்டு நிலைவாசல்லையா இருக்கட்டும், தினம் வந்து மாற்றுறது பாசிபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்குங்கிறது வந்து எனக்கு தெரியல. ஒரு சிலருக்கு வந்து வேப்ப மரம் வந்து சுத்தமாக போய் தேடி கூட பிடிக்க முடியாது, ஃப்ளாட்ஸில் இருப்பாங்க, வேப்ப மரம் வந்து எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம். ஸோ அட்லீஸ்ட் வந்து வெள்ளிக்கிழமை, ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையில மட்டுமாவது நீங்கள் வேப்பிலை கொத்து எடுத்துகிட்டு வந்து ரெண்டு வாசல், அதாவது நம்மளுடைய நிலைவாசலில் இருக்க உள்ள ரெண்டு பக்கத்துலேயுமே வேப்பிலை வச்சுட்டு வார வாரம் வந்து லெமன் கட் பண்ணி வைப்போம்ல, ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் வந்து குங்குமம், அதையுமே சேர்த்து வச்சுட்டு நீங்கள் சுவாமி கும்பிடும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஆடி மாசத்துல வந்து காற்று அதிகமாக வீச ஆரம்பிக்கும். வேப்பிலை வந்து ஒரு கிருமி நாசினி. இந்த காற்றுல வந்து ஏதாவது கிருமி வந்தாலும் அந்த வேப்பிலையில பட்டு அந்த ஏரை நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது பியூரிஃபை ஆகி வரும். இதுதான் வேப்பிலையோடைய சயின்டிஃபிக் கான்செப்டே, சயின்டிஃபிக் ரீசனே இதுதான். இதுக்காக தான் வந்து வேப்பிலை வைக்கிறோம். டிவைன்ஃபுல்லாக ஸ்பிரிச்சுவலாக சொல்லணும் அப்படின்னா வேப்பிலையில வந்து அம்மனுக்கு ரொம்ப உகந்தது. அம்மனுக்கு வந்து அம்மன் வந்து வேப்பிலையில் வந்து வசிக்கிறாங்க. ஸோ அதனால வந்து நம்ம டிவைன் ஃபுல்லாக ஸ்பிரிச்சுவலாக சொன்னோன்னா இந்த ரீசன் வந்து நம்ம சொல்லலாம். ஆக மொத்தத்தில் வீட்டு வாசலில் வேப்பிலை வைக்கிறது எந்த வகையிலானாலுமே நமக்கு நல்லது தான் வந்து கொடுக்கும். ஸோ அதுக்காக வேப்பிலை வந்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் 3 வார வழிபாடு பற்றி சொன்னேன். கடைசியாக வந்து அன்னபூரணி அம்மனுடைய வழிபாடு பற்றி பார்க்கலாம். இதுதான் ஆடி மாதத்தில் நம்ம 4வது வாரம் செய்ய வேண்டிய வழிபாடு. அன்னபூரணி அம்மனுக்கு வந்து நம்ம ஸ்டவ் எல்லாத்தையுமே சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு, கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, பக்கத்தில் அன்னபூரணி தாயாரை வச்சுட்டு, தாயாரை எப்போதுமே அரிசி நிரப்பி அது மேலே தானே வைப்போம். வச்சுட்டு அவங்களுடைய அல்ல அல்ல குறையாத அந்த அக்ஷய பாத்திரத்தோட தானே அன்னபூரணி தாயார் வீட்டு இருப்பாங்க. அவங்களுடைய அக்ஷய பாத்திரத்தில் அதே மாதிரி கொஞ்சம் பச்சரிசி நிரப்பி அம்மனை வந்து வச்சுட்டு அவங்களுக்கு மலர்கள் எல்லாம் சாத்திட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி அன்னபூரணி தாயாருடைய காயத்ரி மந்திரம் இருக்குல்ல, அதை சொல்லி நம்ம தாயாருக்கு நம்மளால எத்தனை முறை வந்து தெரியுதோ அத்தனை முறை வந்து நம்ம சொல்லலாம், சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். சொல்லிட்டு அவங்களுக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி 4வது வார பூஜையுமே சூப்பராக முடிச்சிடலாம். இதில் ஒரு சிலருக்கு ஒரு டவுட் இருக்கும். என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில தலை குளிக்கிறோம் அப்படின்னா, அதாவது மென்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வார பூஜை வந்து எப்படி எப்போ பண்ணலாம் அப்படின்னு. உங்களுக்கு முடியலை அப்படின்னா செவ்வாய்க்கிழமையாக பார்த்து கூட நீங்கள் அம்மனுக்கு பூஜை பண்ணலாம், தப்பில்லை. அதுக்கு தான் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ஆடி மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமையும் அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு. இப்போ அன்னபூரணி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை உங்களால் பூஜை பண்ண முடியலை, இல்லை வெள்ளிக்கிழமை வந்து உங்களுக்கு தலை குளிக்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமையே வந்து அந்த பூஜையை பண்ணி முடிச்சிடலாம், ஒன்றுமே தப்பில்லை. கோ பூஜை கூட பண்ணலாம், அதுவுமே ரொம்ப சிறப்பு. கோ பூஜை பண்ணோம் அப்படின்னா 33 கோடி தேவர்களையும் வணங்கிய பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லை, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் எதுக்கு பூஜை பண்ணுறோம்? அப்போ தான் தேவர்கள் வந்து வருவாங்க, அப்போ வந்து நம்ம கேட்குறத அவங்க வாரி வழங்குவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையில தான் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறோம். அதுக்கு இணையானது இந்த கோ பூஜை. கோ பூஜையை நம்ம பண்ணாலுமே அந்த தேவர்களுடைய அருள் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். அதனால கோ பூஜை பண்ணுறதுமே ரொம்ப சிறப்பு, சக்தி வாய்ந்ததாக அமையும். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.